மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சராக தேவேந்திர பட்னாவிஸ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மும்பையில் நாளை மாலை நடைபெறும் விழாவில் அவர் முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல் முடிவு நவம்பர் 23ஆம் தேதி வெளியானது. இதில் பாஜக, சிவசேனை, தேசியவாத Congress கூட்டணி மொத்தமுள்ள 288 தொகுதிகளில் 230 இடங்களில் வெற்றி பெற்றது. எனினும் கூட்டணி கட்சிகளிடையே முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சரவை இடங்கள் குறித்து இறுதி முடிவு எடுப்பதில் இழுபறி நீடித்ததால் பதவியேற்பு விழா தாமதமாகி வந்தது. இதனிடையே மகாராஷ்டிரா பாஜக சட்டப்பேரவை கட்சித் தலைவர் தேர்வு செய்வதற்கான கூட்டம் மும்பை விதான் பவனில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மேலிட பார்வையாளர்களாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக தேவேந்திர பட்னாவிஸ் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதன் மூலம் மகாராஷ்டிரா மாநில முதல்வராக பட்னாவிஸ் நாளை பதவியேற்க உள்ளார். பதவியேற்பு விழா மும்பையில் உள்ள அசாத் மைதானத்தில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவில் பிரதமர் NarendraModi, உள்துறை அமைச்சர் amithsha, பாஜக தலைவரும் மத்திய அமைச்சருமான JP Nadda, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது.